திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா சித் சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை மனம் மொழி மெய்களால் பணிந்து போற்றிக் கொண்டு, நமச்சிவாய மூர்த்திகளின் பொன்னார் கழல்களையும் ஞானசம்பந்த பெருமானின் பொன்னார் கழல்களை முக்கரணங்களால் பணிந்து போற்றிக் கொண்டு, 24வது சன்னிதானத்தை வணங்கி பொறுமையாக இதனை பதிவு செய்து சொத்தையாக ஒலிபரப்பிக் கொண்டிருக்கும் Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனைய செல்வர்களுக்கு எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள் செல்லலாம். இன்று நாம் சிந்திக்க இருப்பது திருப்பெரும்புலியூர் என்ற தலத்து பதிகம். சரி, அது என்ன சொல்கிறது, அந்த தலத்தை பத்தி முதல்ல பாத்திரலாம். இது சோழ நாட்டு வடகரை தலமாக இருக்கிறது. இது வந்து கிட்டத்தட்ட நமக்கு திருவையாறுக்கு அருகில இருக்கு, திருக்காட்டுப்பள்ளிக்கு போற பாதையில இருக்கு. வியாக்கிரபாதன்னு நம்ம சொல்லக்கூடிய புலிக்கால் முனிவர் வணங்கிய தலம். சுவாமியுடைய திருநாமம் வந்து வியாக்கிரபுரீஸ்வரர், அம்பாளுடைய திருநாமம் வந்து சௌந்தரநாயகி. தல விருட்சம் இல்ல, தீர்த்தம் அருகில இருக்கு அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. சுவாமி இருக்கிற இடத்துல உள்ள கற்கள்லாம் தாமரை போல வட்டமாக போடப்பட்டிருக்கு அப்படின்னு பாக்குறோம். சரி, தீர்த்தத்தை கொள்ளிடம் தீர்த்தமாகவும் கொள்ளிடத்தை அந்த நதியவே தீர்த்தமாகவும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஞானசம்பந்த பெருமான் மட்டுமே பாடினார், அதாவது அவருடைய பதிகம் மட்டும்தான் நமக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். கொடிமரம் கிடையாது, பலிபீடம் மட்டும்தான் இருக்குது. மூலவர் நேரே காட்சி தருகிறாரு. அப்புறம் பிரகாரத்துல மற்ற கோஷ மூர்த்தங்கள்லாம் இருக்கு. இந்த முருகப்பெருமான் சன்னதிக்கு அடுத்தால இந்த கோயிலை பாதுகாத்து பிரபலமாக செய்த சுந்தர சுவாமிகள் அப்படிங்கிறவருடைய உருவச்சிலை இருக்கு. அம்பாள் சன்னதி கிழக்கு நோக்கி நின்ற நிலையில அம்பாள் காட்சி தர்றாங்க, அழகான புன்முறுவலோட. சரி, அப்புறம் நவக்கிரக சன்னதியில எல்லா உருவங்களும் நடுவுல இருக்க சூரியனை பார்த்தவாறு அமைஞ்சிருக்கு. தட்சிணாமூர்த்தி இருக்காரு, அர்த்தநாரீஸ்வரர் இருக்காரு, சண்டேஸ்வரர் இருக்காரு. சுவாமியோட கருவறை வந்து கீழே அமைந்த 4 அடுக்குகளால் ஆன பத்ம பீடத்தின் மேல இருக்கு. கீழ்ப்பகுதி வந்து கருங்கல்லாலையும் மேல் பகுதி சுதையாலும் இருக்கு அப்படிங்கிறதையும் பாக்குறோம். சின்ன விமானம் தான். உயரமான ஆவுடையார். மூலவருக்கு பக்கத்துல வெளியில காசி விஸ்வநாதர் வெளி பக்கம் இருக்கு, வட பக்கத்துல அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கோயில் வந்து இப்ப ரொம்ப பராமரிப்பு இல்லை, நித்திய வழிபாடுகள் மட்டும்தான் நடக்குது, பெருவிழாக்கள்லாம் நடைபெறலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, அதுக்கும் ஒரு சுவாமி நினைத்தால் இதெல்லாம் நமக்கு வந்து எளிதாக கைகூடும் என்று நினைந்து கொண்டு இப்போது பதிகத்தை சிந்திக்க துவங்கலாம்.
திருவையாற்றை நன்னி வழிபடும் ஞானசம்பந்த பெருமான் திருத்தொண்டர்களோடு அந்த தலத்தை அடைந்து பணிந்த தலங்களுள் முதலாவதாக இந்த திருப்பெரும் புலியூர் தான். இங்குள்ள திருக்கோயிலை அணைந்து போற்றி புனைந்த தமிழ் துணைதான் இந்த திருப்பதிகம். இப்போது இதை பார்க்கலாம். மண்ணுமோர் பாகம் உடையார், மாலுமோர் பாகம் உடையார், விண்ணுமோர் பாகம் உடையார், வேதமுடைய விமலர், கண்ணுமோர் பாகம் உடையார், கங்கை சடையில் கறந்தார், பெண்ணுமோர் பாகம் உடையார், பெரும் புலியூர் பிரியாரே. நம்ம நினைவு வச்சுக்கணும், பெரும்பற்ற புலியூர் அப்படிங்கிறது வந்து சிதம்பரத்தை குறிக்கும், இது பெரும் புலியூர். அதனால ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கணும். சரி, இந்த திருப்பெரும் புலியூரை பிரியாது உரையக்கூடிய, கடைசி வரை எப்படி வருது இல்லையா, அப்படி பிரியாது உரையக்கூடிய இறைவர் சுவாமி எப்படிப்பட்ட வடிவம் வைத்திருக்கிறார் என்று பார்த்தால், வடமொழியில சொன்னா விஸ்வரூபம்னு சொல்லுவோம், தமிழ்ல அதை பேரூருன்னு சொல்லுவோம் இல்லையா? அப்படி அவர் விஸ்வரூபத்தில் ஒவ்வொரு பாகமும் இல்லையா எப்படிலாம் இருக்கும், அந்த பேர் உருவாக இருக்கும் போது, அதாவது மண்ணும் அந்த மண்ணை படைக்கக்கூடிய பிரம்மனும் காக்கும் திருமாலும் விண்ணும் கண்ணும் பெண்ணும் உடையவர் எல்லாம் இதுல ஒரு பாட்டுல சொல்லியாச்சு நமக்கு இல்லையா? அப்ப என்ன வருது அப்படின்னு பார்த்தா, தான் கொண்ட அருளிய அந்த பேர் உருவுல மண் விண் ஆகிய உலகங்களை ஒவ்வொரு பாகமா கொண்டவர். அதுக்கப்புறம் என்ன வந்திருக்கு, திருமாலை இல்லையா, மாலுமோர் பாகம் வந்து திருமாலை ஒரு பாகமா ஏற்றிருக்காரு, பெண்ணுமோர் பாகம் போது அம்பாளை ஒரு பாகமா வைத்திருக்கிறார். அடுத்து வேதங்களை எல்லாம் உடையவர், விமலராக இருக்கிறார், இயல்பாகவே பாசங்கள் நீங்கியவர். உமையம்மைக்கு தன்னோட உடல்ல ஒரு பாகத்தை அளித்ததால் கண்களில் ஒரு பாதியையே பெற்றவர் இல்லையா? கண்ணுமோர் பாகம் உடையார் அப்படின்னு சொன்னா கொஞ்சம் அம்பாளுக்கு கண்ணு கொடுத்தது பாதி கண்ணு, இவரு சொன்னார் பாதி கண்ணு அம்பாளுக்கு அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. கங்கையை சடையில் கறந்தவர் இல்லையா என்று அழகாக எடுத்து சொல்லி இருக்கிறார். சரியாக உடையாரும் விமலரும் கரந்தாரும் ஆகிய சிவபெருமான் புலியூர் பிரியார் என்பது இந்த பாடலின் சுருக்கமான கருத்து. இதை மனதில் எடுத்துக்கொள்ளலாம். இனி இரண்டாவது பாடல். துண்ணு கடல் பவழம் சேர் தூயன நீண்ட தின் தோள்கள் மின்னு சுடற்கொடி போலும் மேனியினான் ஒரு கங்கை கன்னிகளின் புனையோடு கலைமதி மாலை கலந்த பின்னு சடை பெருமானார் பெரும்புலியூர் பிரியாரே என்பது படுத்த. பிரியாரேங்கிறது பெரும்புலியூர் அவர் பிரிய மாட்டாருங்கிறதே மகுடமா இருக்கு இந்த பதிகத்துக்கு. எல்லா பாடலையும் அந்த கருத்து தான் வந்திருக்கு. சரி, துண்ணுன்னா நெருங்கியன்னு நமக்கு தெரியும். கடல்ல பொருந்திய பவளம் போன்ற தூயனவாகிய அந்த நீண்ட தோள்களையும், அந்த தோள்களை எப்படிலாம் நீங்க பொருள் எடுத்துக்கிடலாம்னா, பவளத்தை ஒத்த தோள்கள், தூயனவாகிய தோள்கள், நீண்ட தோள்கள், தின் தோள்கள், இப்படி எடுத்துக்கலாம். நாலு வகையா கொண்டு பூட்டிக்கிடலாம். அடுத்து என்ன சொல்லியாச்சு? மின்னுகின்ற ஒளி பொருந்திய பொடி போன்ற மேனி, இது மேனியையும் உடைய கங்கையை பிற நதி கன்னியரின் நீரோடு கலை வளரும் மாலை போன்ற அந்த பிறை மதியை புனைந்த பின்னிய சடையை உடைய பெருமான், அதாவது தாங்கி இருக்கார் இல்லையா, கங்கையை தாங்கி இருக்கார் இல்லையா, அவரு பிறையையும் ஜடையில வச்சிருக்காரு. பெரும்புலியூரை பிரியாமல் உரைகின்றார் என்று சொல்லி இருக்குது. திண்மை அப்படிங்கிறது தின் தோள்ங்கிறது உறுதியை குறிக்குது. சுடர் கொடி போலும் மேனியினால் அப்படின்னா ஜோதி கொடி போன்ற அப்படி திருமேனியை உடையவள் கங்கை இல்லையா. கங்கை கன்னிகள் புனையோடு அப்படின்னு சொல்லும் போது கங்கை நதியோட கிளைகளின் நீரோடு, நதிகள் எல்லாம் பெண்ணா சொல்றது மரபு. அதனால நதிபதினு கடலை சொல்வது. கன்னி அப்படிங்கிறது பெண் அப்படிங்கிறது புரியணும். புனைனா நீரு இங்க புரிஞ்சுக்கிட வேண்டியதுதான். சரி, அடுத்து கலைமதி மாலை அப்படின்னு வருது இல்லையா, 16 கலைகளை உடைய திங்கள் கன்னி இல்லையா. ஜடையில பிறைதான் இருக்கு அப்படின்னாலும் மதிக்கு உரிய ஒரு அடையாளத்தை கொடுத்து சொல்லியிருக்கு. சரி, இது நிறைய இடங்கள்ல திருமுறைகளை இப்படி சொல்லப்பட்டிருக்கும் அப்படிங்கிறது நம்ம புரிந்து கொள்ள வேண்டியதுதான். இதுல சடை வந்து சுவாமிக்கு எப்படி இருக்கான், பொதுவா நம்ம விரிசடை வார் சடை இப்படி எல்லாம் பார்த்திருப்போம். பின்னு சடை, அழகா ஜடை பின்னப்பட்டிருக்கு சுவாமிக்கு. ஜடை சடையான் இல்லையா, அதனால அழகா ஜடை பின்னப்பட்டிருக்கு. ஜடையை உடைய பெருமான் என்று அழகாக எடுத்து காட்டப்பட்டிருக்கு. சரி, இனி மூன்றாவது பாடல். கள்ளம் மதித்த கபாலம் கைதனிலே மிக ஏந்தி துள்ள மிதித்து நின்று ஆடும் தொழிலர் எழில்மிகு செல்வர் வெள்ளம் நகுதலை மாலை விரிசடை மேல் மிளிர்கின்ற பிள்ளை மதி பெருமானார் பெரும்புலியூர் பெரியாரே என்பது பாடல். சரி, இப்ப அந்த பாடல் என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கலாம்.
கள்ளம் இல்லையா, கள்ளம் மதித்த கபாலம், கள்ளத்தை கருதிய பிரம்மனோட கபாலம். சரி, அதை என்ன செஞ்சிருக்காரு? பிரம்ம கபாலத்தை கையில ஏந்தி அடுத்தால என்ன சொல்லியாச்சு? துள்ளி மிதித்து நின்று ஆடும் தொழிலராகிய அழகான செல்வர் அப்படின்னு சொல்லியாச்சு. சிவபெருமான் நடனம் ஆடும்போது, அதாவது அதை கையில ஏந்தி துள்ள மிதித்து நின்று ஆடும் தொழிலுடையவர் அப்படின்னு அவர் நடனம் ஆடும்போது கபாலத்தை தாங்கி இருக்கின்றார்ங்கிற உண்மை இதுல கூறப்பட்டிருக்கு. ஞானிகளுக்கு இதெல்லாம் தெரியும், அதனால அவரால் சொல்ல முடிஞ்சிருக்கு. சரி, அதற்கு அடுத்தால வெள்ள நகுதல் இல்லையா, வெள்ளம்ங்கிறது கங்கையை குறிக்குது. கங்கை வந்து சிரிக்கும், கங்கையையும் சிரிக்கக்கூடிய தலைமாலையையும் வெளிர்கின்ற விரிசடை இல்லையா. பின்னு சடைன்னு போன பாடல்ல பார்த்தோம், இந்த பாடல்ல விரிசடை. அது மேல பிள்ளை மதியையும் அந்த இளம் பிறையையும் புனைந்துள்ளவராகிய பெருமான் பெரும்புலியூர்ல பிரியாது உரைகின்றார் என்று சொல்லப்பட்டிருக்கு. எழில் மிகு செல்வர் இரண்டாவது வரியில வருதுல்ல, சென்றடையா முடியாத அழகுமிக்க செல்வத்தை உடையவர் அப்படிங்கிறது பொருள். நகுதலை மாலை அப்படிங்கிறது அந்த மண்டை ஓட்டு மாலை, அது எல்லாமே இந்த பற்கள் பூரா தெரியும் இல்லையா, அது சிரிக்கிற மாதிரி இருக்கும், அதுக்காக. சரி, இனி நான்காம் பாடல். ஆடல் லயம் உடையார் அருமறை தாங்கி ஆரங்கம் பாடல் லயம் உடையார் பன்மை ஒருமை செய்து அஞ்சும் ஊடலில் ஐயம் உடையார் யோகு என்னும் பேரொளி தாங்கி பீடில் லயம் உடையார் பெரும்புலியூர் பிரியாறு அப்படிங்கிறது பாடல். சரி, ஆடல் லயம் அப்படிங்கிறது நடனத்துல லயம், நடன லயம் உடையவர் அவருக்கு சுவாமி கூத்தன்னு சொல்லலாம், ஆடல் அரசுன்னு சொல்லலாம், நடராஜன் சொல்லலாம், நடேசர்னு சொல்லலாம். ஆடுறது தாங்க சுவாமி வந்து ஐந்தொழிலையுமே ஆடிதான் செய்யறாரு, தனக்காக எதுவுமே செய்யல, நமக்காகத்தான் எல்லாம் செய்யறாரு. அதனால நடனத்துல லயம் உடையவர். அதுக்கு அடுத்தால என்ன சொல்லியாச்சு? அரிய நான்கு மறைகளை தாங்கி போற்றக்கூடிய ஆறு அங்கங்களாகிய லயமுள்ள பாடல்களை பாடுகிறார். சுவாமி பாடவும் செய்வாரு. முதல்ல ஆடுறாருன்னு சொல்லியாச்சு, அடுத்தால பாடுவார்னு சொல்லியாச்சு. அதற்கு அடுத்தால என்ன சொல்லியாச்சு? பன்மையும் ஒருமையும் ஆகிய கோலத்தை செய்து அஞ்சும் இல்லையா, ஐம்புலன் அடக்கம் இல்லாததால் நாம் ஐயுறுமாறு இருப்பவர். நமக்கு ஒழுங்கா ஐம்புலன் ஒடுக்கம்லாம் இருந்தா அடக்கம்லாம் இருந்தா நம்ம வந்து சுவாமியை அறிய முடியும். இப்ப நமக்கு அது புலப்படாமல் இருப்பதற்கு காரணம் புலன் ஒடுக்கம் இல்லை.
புலனைந்தும் பொறி கலங்கிதான் இருக்குது. சரி, இதற்கு அடுத்தாற் போல அடுத்து என்ன சொல்லியாச்சு? யோகம் என்னும் ஒளி நெறியை மேற்கொண்டு இல்லையா, பெருமை பொருந்தி அந்த நள் இரவுல சுவாமி என்ன செய்யறாரா? நடனம் நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனேன்னு சொல்றாருலே மணிவாசக பெருமான், அதை நினைச்சுக்கூடணும். அவர் இந்த பெரும்புலியூரை பிரியாது உரைகிறார் அப்படிங்கிறத பாக்குறோம். 6 அங்கம் அப்படிங்கிறது என்னதெல்லாம்? சிக்கை, கற்பசூத்திரம், வியாகரணம், நிருத்தம், சந்தோ விசிதி, சோதிடம் இல்லையா? இந்த 6. பாடல் லயம் அப்படிங்கிறது சங்கீத லயம், ஆடல் லயங்கிறது நடன லயம்னு பார்த்தோம். இந்த அஞ்சுங்கிற சொல்லு ஐம்பொறிகளும் இல்லையா? அடக்கம் இல்லாம அது வந்து ஊடுதலால், ஊடலில் அப்படின்னா ஊடுதலாலே மெய்ப்பொருள் நிச்சயம் இல்லாம இருக்கிறாங்க அப்படிங்கிற நம் நிலையை எடுத்து சொல்லப்பட்டிருக்கு. யோகன்னா யோக நெறியை குறிக்குது, அது ஒளி நெறி. பீடு அல்லுனா இரவு, பீடு அல்லனா பெருமையுடைய நள்ளிரவு என்று சொல்லப்பட்டிருக்கு. லயம் உடையார் இல்லையா, நட்டம் பயிலுதலையும் உடையார் அப்படிங்கிறத நம்ம மனதுல எடுத்துக்கொள்ளலாம். சரி, அந்த நள் இருளில் நட்டம் பயின்றாடும் ஆற்றல் யோகனும் பேரொளி தாங்கி இருத்தல் கொண்டே உறைந்ததோர் ஒளியதாக்கி ஒடுங்கிடின் யோக பூஜை அப்படின்னு ஞான பூசாகரணத்துல இது எடுத்து சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். ஞானி யோகி கிரியாவானுக்கெல்லாம் அறிவுக்கு அறிவாகவும் அறிவுல ஒளியாகவும் அறிவில் மூர்த்தியாகவும் தியானிப்பார்கள். மூன்றும் அந்த பெரின் அந்த புறப்பூசையாமே அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரி, ஆக இதெல்லாம் யோகிகளுக்கு தான் சாத்தியம் அப்படிங்கிற ஒரு விஷயம். அவங்களாலதான் சுவாமி பேரொழிய மயமா இருக்கிறத உண்மையை உணர முடியும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டு. சரி, இனி ஐந்தாம் பாடல். தோடுடையார் குழை காதில் சுடுபொடியார் அனலாட காடுடையார் எரிவீசும் கையுடையார் கடல் சூழ்ந்த நாடுடையார் பொருளின்பம் நல்லவை நாளும் நயந்த பீடுடையார் பெருமானார் பெரும்புலியூர் பிரியாரே என்பது பாடல். கிட்டத்தட்ட நமக்கு முதல் பாடலையே நினைவூட்டுது. அப்படியே தோடுடைய செவியன் வரும் இல்லையா, அதான் இங்கேயும் தோடு உடையார். அம்பாளை ஒரு பாகத்துல வச்சிருக்கிறதுனால இடப்பாகம் தோடும் வலப்பாகம் குழையும் அணிந்திருப்பார் சுவாமி. அடுத்தால சுடு பொடி, பொடின்னா நமக்கு தெரியும் விபூதி. இங்க வந்து அந்த ஊழி காலத்துல எல்லாம் பஸ்பமானதுனால அது ஒடுங்க இடம் இல்லாம சுவாமி திருமேனில ஒடுங்கி இருக்கும், அது சொல்லப்பட்டிருக்கு.
சுடுபொடியார். அப்புறம் என்னது, அனலில் நின்று ஆடுவதற்கு எதை இடமாக கொண்டாராம்? காட்டை இடமாக கொண்டாராம். அது மட்டும் இல்லாம எரி வீசும் கையுடைய கையில நெருப்பை ஏந்தியும் ஆடுவாரு. அடுத்து கடல் சூழ்ந்த நாடெல்லாம் உடையவர், அவர் பொறுப்பு தான். பொருள் இன்பம் ஆகிய நல்லவற்றை எல்லாம் நாள்தோறும் விரும்பி அடியார்களுக்கு அதை அருளக்கூடிய பெருமை உடையவர். பீடுன பெருமை. அப்ப தோடுடையங்கிற சொல்லு அங்க வருது முதல் பாடல்ல. சுடலை பொடி பூசிங்கிறது பொடிங்கிற சொல்ல அங்க வந்திருக்கு. காடுடையன் வரும், அதுவும் வந்திருக்கு. அதுக்கப்புறம் பீடுடைய பிரமாபுரம்னு வரும், அந்த பீடும் வந்திருக்கு. கிட்டத்தட்ட முதல் பாடலில் வந்த சொற்றொடர்களே மிகுதியாக இந்த பாடல்லையும் வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். பெருமான் இல்லையா அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் வந்து தலைவராக, எல்லாருக்கும் தலைவராக இருக்கிறார் என்பது நமக்கு உணர்த்தப்பட்டிருக்கு. இப்ப ஒரு காதுல தோடு, ஒரு காதுல குழ, சாம்பல பூசியிருக்காரு, காட்டுல வந்து நெருப்புல ஆடுதாரு, கையில நெருப்ப வச்சிருக்காரு, கடலால் சூழப்பட்ட நாடுகள் எல்லாத்தையும் உடையவர், பொருளையும் இன்பத்தையும் நல்லவற்றையெல்லாம் நாள்தோறும் விரும்பிய பெருமை உடையவர், எல்லாருக்கும் தலைவரா இருக்காரு. யாருன்னா பெரும்புலியூரை பிரியாதவர் என்று சொல்லியிருக்கிறார். சரி, இனி ஆறாவது பாடல். கற்றது உற பணி செய்து காண்டும் என்பார் அவர் தங்கள் முற்றிது அரிதும் என்பார்கள் முதலியர் வேத புராணர் மற்றிது அரிதும் என்பார்கள் மனத்திடையார் பணி செய்ய பெற்றி பெரிதும் உகப்பார் பெரும்புலியூர் பிரியாரே என்பது பாடல். கற்றது உற பணி செய்து காண்டும் என்பார் அவர் தம்கண் இல்லையா? அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தா, கற்றதனால் ஆய பயன் என் கொல்னு சொன்ன மாதிரி அதனோட பயன் வந்து தன்னை பொருந்த திருப்பணி செய்து கடவுளை காண்போங்கிற உணர்வு இல்லையா? காண்டும் என்பார் அவர் அப்படின்னு சொல்றதுல, கடவுளை காண்போம் என்பவர்களுக்கு தம் கண், அவங்களுக்கு கண்ணாக பெருமான் இருக்கிறார். அடுத்து முற்று இது அரிதும் என்பார்கள் முதலியர் இல்லையா அப்படின்னு சொல்லும் போது இதை முற்றும் அறிவோம் என்பவர்களுக்கு முதல்வராக இருக்கிறார். வேதமும் புராணமுமாக இருக்கிறார். வேதத்தில் உணர்த்தப்படும் பழையோர் இல்லையா? வேதம் இவரை போற்றுது இல்லையா? வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியன்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம். மற்ற இது அரிதும் என்பார்கள் மனத்திடையார் இல்லை, இதை பின்னால் அறிஞ்சுக்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுடைய மனசுல இருக்கிறார். பணி செய்ய பெற்றி பெரிதும் உகப்பார், மனசுல வச்சுக்கிடணும். திருத்தொண்டு யாரெல்லாம் செய்கின்றார்களோ அந்த தொண்டோட தன்மையும் தொண்டரோட தன்மையும் மிக விரும்பி அருள் செய்வார்.
அப்ப தொண்டர்களை பெரிதும் உகப்பவர் பெருமான், அவர் பெரும்புலியூரை பிரியாது உரைகின்றார் என்று உணர்த்தப்பட்டிருக்கிறது. அப்போ கடவுளை காண்போம் என்பவருக்கு கண்ணாக இருப்பார், முற்றும் அறிவோம் என்பவருக்கு முதல்வராய் இருப்பார், பின்னாடி அறிஞ்சு கொடுக்கணும்னு சொல்றவங்களோட மனசுல இருப்பார், தொண்டர்களை பெரிதும் உகப்பார், வேத புராணங்களாக விளங்குவார், பெரும்புலியூரை பிரியாது உரைவார் அப்படிங்கிறது இந்த பாடல்ல நமக்கு சொல்லப்பட்டது. இனி ஏழாவது பாடல். மறையுடையார் ஒலி பாடல் மாமலர் சேவடி சேர்வார் குறையுடையார் குறை தீர்ப்பார் புலகர் அழகர் நம் செல்வர் கரையுடையார் திகழ் கண்டம் கங்கை சடையில் கறந்தார் பிறையுடையார் சென்னி தன்மேல் பெரும்புலியூர் பிரியாரே என்பது பாடல். வேதம் ஓதுகின்றவர்கள் ஒலிக்கின்ற பாடல்களால் திருவடிகளை இடைவிடாது நினைப்பவர் இல்லையா? மாமலர் சேவடி சேர்வார்னு கொடுத்திருக்கு இல்லையா? அப்படி யாரு திருவடிகளை இடைவிடாது நினைக்கின்றார்களோ அப்ப அவர், அதாவது மனக்குறை உடையவர்கள், அவங்களோட மனக்குறைகளை எல்லாம் தீர்ப்பார். அடுத்து என்ன சொல்லியிருக்கு? புலகர்னா இளமையானவர், அழகரா இருக்காரு. அப்புறம் எப்படி இருக்காரு? செல்வராகவும் இருக்காரு. இதெல்லாம் நமக்கு பாடலை வாசிக்கும் போதே புரிஞ்சிரும். அடுத்து கரையுடையார்னு சொன்னதுனால பிரதோஷத்துல இதை பாடணும்னு ஞாபகம் வச்சுக்கலாம். கண்டத்துல கரை இருக்குங்கிறது. அப்புறம் கங்காதர மூர்த்தியாக ஜடையில கங்கையை வைத்திருக்கிறார். அப்புறம் சென்னி மேல தலையில வந்து பிறையை வைத்திருக்கிறார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். சரிதானே? இப்ப எத்திடத்துல இருக்காங்களோ எல்லாரோட மனக்குறைகளை எல்லாம் தீர்ப்பார் பெருமான். அவர் இளைஞராக இருப்பார், சொக்கராக இருப்பார், செல்வராக இருப்பார், நீலகண்டராக இருப்பார், கங்காதரனாக இருப்பார், சந்திரசேகரனாக இருப்பார் என்று அழகாக ஒரு பாடல்ல சுவாமியுடைய இத்தனை வடிவங்களை நமக்கு எடுத்து காட்டியிருக்கிறார். இனி ஏழாம் பாடல். உறவியும் இன்புறு சீரும் ஓங்குதல் வீடு எளிதாகி துறவியும் கூட்டமும் காட்டி துன்பமும் இன்பமும் தோற்றி மறவி என் சிந்தனை மாற்றி வாழ வல்லார் தமக்கு என்றும் பிறவி அறுக்கும் பிரானார் பெரும்புலியூர் பிரியாரே என்பது பொருள். சரி, உறவியும் இன்புறு சீரும் ஓங்குதல்னா உறவும் இன்பமும் இல்லையா, மிக்க சிறப்பும் உயர்தல், இதெல்லாம் ஓங்கும்படியாக செய்து அடுத்து என்ன செய்றாரு? வீடு எளிது இல்லையா, வீட்டின்பம் அதாவது முக்தி இன்பத்தை எளிதாக தந்து துறவுள்ளமும் பற்றுள்ளமும் காட்டி கூட்டமும் அப்படிங்கிறத பற்ற காட்டுது. துன்பத்தையும் இன்பத்தையும் தந்து அவரவர்கள் செய்த வினைகளுக்கு ஏற்ற துன்ப இன்பங்களை தந்து மரத்தலை உடைய சிந்தனையை மாற்றி மறவாமையுடன் வாழ வல்லார். அப்படி தகுதியில இருக்கக்கூடியவங்களுடைய பிறவியை போக்கும் பிரானார் இல்லையா? பிறவி அறுக்கும் பிரானே போற்றின்னு வருது இல்லையா? மனசுல எடுத்துக்கிட வேண்டியதுதான். சரி, அப்படி அதாவது முக்தியையும் பந்தத்தையும் காட்டி, அதான் துறவியும் கூட்டமும் சொல்றது. துன்பமும் இன்பமும்ங்கிறது துக்கத்தையும் சுகத்தையும் காட்டி, மறவியம் சிந்தனை மாற்றிங்க மறத்தல்ங்கிற கருத்தை ஒழித்து வாழ வல்லவர்கள் அவங்களுக்கு பிறத்தலே இல்லாமல் போகும், பிறவியை நீக்கிடுவார் சுவாமி. இது எப்போதும் எல்லார் மனசுலயும் இந்த பாடல் வந்து கண்டிப்பா இருக்கணும். இது கண்டிப்பாக மனனம் செய்ய வேண்டிய ஒரு பாடல். சரி, அவர் பிறவி அறுப்பார் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து அது யாருக்கு பிறவி, அவர் பிறவி அறுப்புன்னா நம்ம என்ன செய்யணும் இல்லையா அப்படிங்கிறத நம்ம அவரை மறக்காம வழிபாடு செய்யணும். அப்ப பக்குவம் வரும்போது அவரே வந்து நமக்கு பிறவிய நீக்குவாரு அப்படிங்கிறது சொல்லப்பட்டது. சரி, இனி ஒன்பதாவது பாடல். சீருடையார் அடியார்கள் சேடர் ஒப்பார் சடை சேரும் நீருடையார் பொடிப்பூசு நினைப்புடையார் விரி கொன்றை தாருடையார் விடையூர்வார் தலைவர் 510 பேருடையார் பெருமானார் பெரும்புலியூர் பெரியாரே அப்படின்னு. 510 அப்படிங்கிறது 500 10ஆல பெருக்கணும். 5000 நாமம் இருக்கு சுவாமிக்கு. அதான் அவருக்கு தான் 16,000 நாமம் இருக்கு, 16,000 கோடி நாமம் இருக்கு. சரி, இப்ப இந்த பாடலை சிந்திக்கலாம். சீர்னா புகழ்னு நமக்கு தெரியும். புகழுடைய அடியவர்களுக்கு பெரியோரை போன்றவர் இல்லையா? சேடர் ஒப்பார்னா பெரியோர்க்கெல்லாம் பெரியோர் போல அடியார்களுக்கு சுவாமி இருப்பார். அவருக்கு பெரியோன் அப்படிங்கிற திருநாமம் நிறைய இடத்துல இருக்கு. சரியா? சரி, அதற்கு அடுத்தாற் போல சடை சேரும் நீர், அதான் கங்கையை உடையவர். அப்புறம் திருநீர் பூசணுங்கிற நினைப்புடையவர். அதற்கு அடுத்தாற் போல விரிந்த கொன்றை மாலையை சூடி இருக்கிறார், காரணம் மாலை. அப்புறம் ரிஷபத்தில் ஊர்ந்து வருபவர், காளை வாகனத்துல வராரு. தலைவர், தலைமை தன்மை உடையவர்.
அவருக்கு 1000 பேர்னும் சொல்லிக்கிடலாம். அதாவது 1000ங்கிறது வந்து அளவற்ற அப்படிங்கிற பொருளை தரும். 5000 அப்படின்னு எடுத்துக்கிடலாம். அகில நாமமும் எமக்குரிய பெயராம் அப்படின்ட்டு அழகா காஞ்சி புராணத்துல சிவஞான சுவாமிகள் சொல்லியிருப்பாங்க. இந்த உலகத்துல என்ன பேரு சொன்னாலும் அது எல்லாமே சுவாமியுடைய திருநாமம் தான். அவங்க என்னமோ நம்ம சுவாமி பேர் வைக்கிறேன்ட்டு மாடர்னா பேர் வைக்கணும்னு வைக்கிறாங்க, அது எல்லாமே சாமி பேர் தான் உலகத்துல. சரி, இதற்கு அடுத்தாற் போல 10வது பாடல். உரிமை உடைய அடியார்கள் உள்ளூர உள்க வல்லார்கட்கு அருமை உடையன காட்டி அருள் செய்யும் ஆதி முதல்வர் கருமை உடை நெடுமாலும் கடிமலர் அண்ணலும் காணா பெருமை உடை பெருமானார் பெரும்புலியூர் பிரியாரே என்பது பாடல். உரிமை உள்ள அடியவர்களுக்கும் மனம் பொருந்தணும். உள்ளூர உள்க வல்லார் இல்லையா, மனம் பொருந்தி நினைப்பவர்களுக்கும் காண இயலாதனவற்றை எல்லாம் காட்டி அருள் செய்கிறார். காட்டாதன எல்லாம் காட்டி இல்லையா அருள் செய்கிறார். ஆதிக்கும் ஆதியா இருக்கக்கூடிய முதல்வர், அதான் அனாதியாக இருக்கக்கூடியவர். கரிய திருமாலும் மனமுடைய தாமரை மலர், கடின மனம், அந்த மனமுள்ள தாமரை மலர் மேல இருக்கக்கூடிய நான்முகனும் காணாத பெருமை உடையவர். அவர் பெரும்புலியூர பிரிய மாட்டார் அப்படிங்கிறது சொல்லப்பட்டது. நிறைவு பாடல். பிறை வளரும் முடிச்சென்னி பெரும்புலியூர் பெருமானை நரைவளரும் பொழிற்காழி நற்றமிழ் ஞான சம்பந்தன் மறைவளரும் தமிழ் மாலை வல்லவர் தம் துயர் நீங்கி நிறைவளர் நெஞ்சினராகி நீடுலகத்து இருப்பாரே அப்படின்னு சொல்றார். பிறை வளரும் முடி இல்லையா, அதை உடைய சென்னி பெரும்புலியூர் பெருமான். நரைனா தேனு, தேன் பெருகும் சோலைகள் சூழ்ந்த சீகாழிப்பதியில தோன்றிய நற்றமிழ் வல்ல ஞான சம்பந்தன் போற்றி அருளிய வேதமாக வளரக்கூடிய மறைவளர் தமிழ் மாலை, வேதமாக வளரக்கூடிய இந்த தமிழ் மாலையால் யாரெல்லாம் பரவ வல்லார்களோ அவங்களுக்கு துயரும் நீங்கும், நெஞ்சு வளர் நிறையும் உண்டாகும். அவங்க வந்து நீடிய நீடு உலகத்து இருப்பாருன்னு கொடுத்துட்டு இல்லையா, அதாவது நீடிய பேரின்ப உலகில் வாழ்வார்கள் அப்படின்னு அழகா எடுத்து சொல்லியிருக்கார். சரி, இந்த அளவிலே இதனை நிறைவு செய்து கொண்டு இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம்.
இதுகாரும் இந்த சிந்தனைக்கு உறுதுணையாக இருந்த குருவருளுக்கும் திருவருளுக்கும் முதற்கண் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து, அடுத்து இதனை பதிவு செய்து ஒளிபரப்பிக் கொண்டிருக்கக்கூடிய Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் செவிப்படுத்திக் கொண்டிருக்கும் சிவனைய செல்வர்களுக்கு எனது நன்றிகளை உரித்தாக்கி நிறைவு செய்கின்றேன். நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா, சித் சபேசா, சிவ சிதம்பரம், திருச்சிற்றம்பலம்.